வணக்கம். நம்ம இன்னைக்கு நற்றிணையில 216வது பாட்டு பார்க்க போறோம். 216, 17, 18 மருதம், குறிஞ்சி, நெய்தல் இந்த மூன்று திணைகள்ல இருக்கக்கூடிய பாடல்கள் பார்க்க போறோம். முதல்ல பார்க்க போற பாடல் வந்து மருத திணை. இது வந்து பிரிவையும் அதனால வரக்கூடிய வருத்தத்தையும் சொல்லுது அப்படின்னா கூட இது தலைவியினுடைய பிரிவு இல்லை, இது வந்து பரத்தையினுடைய பிரிவு. பரத்தை தன்னுடைய பிரிவு துன்பத்தை சொல்கிறாள். அதனால இது வந்து மருதத்திணை ஆயிற்று. ஆக்சுவலா பிரிவுனா அது பாலையில தான், பாலை தான் சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இங்க வந்து ஒரு காதற் பரத்தை தன்னுடைய பிரிவு துன்பத்தை தலைவி காதுபட சொல்கிறாள். தலைவிக்கு பாங்காயினவர்கள் கேட்க சொல்லி தலைவியிடம் தெரியப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. சோ அதனால இது வந்து தலைவியினுடைய பிரிவு துன்பத்தை சொல்லாம பரத்தையினுடைய பிரிவு துன்பத்தை இது சொல்றதுனால இது வந்து மருதத்திணையில வச்சிருக்காங்க. அப்படி எடுத்துக்கலாம் நம்ம. சரி, இங்க அவளுக்கு வந்து ஒரே வருத்தம். அவ வந்து என்னுடைய வருத்தத்தை தீக்கல அப்படின்னா கூட நான் அதாவது ஊடல் கொள்வதற்கான அளவு கூட ரெண்டு பேருக்கும் வேறுபடும். இப்ப தலைவிக்கு ஒரு எக்ஸ்டென்ட் தாண்டி கூட ஊடல் கொள்ளலாம். ஏன்னா அவன் எப்படி இருந்தாலும் அந்த வீட்டுக்கு தான் திரும்பி வந்தாகணும். ஆனால் காதல் பரத்தைக்கு அப்படி கிடையாது. அவ வந்து ஓரளவுக்கு மேல ஊடல் கொள்ள கூடாது. அதுக்கு அளவு உண்டு, அதுக்கு மேல ஊடல் கொள்ள முடியாது, விட்டுட்டு போயிடுவான், அவ்வளவுதான். அதனால இங்க வந்து அப்படி ஒரு ஊடல் காரணமாக பிரிந்து போனாலும் அவன் என்னை வந்து சமாதானப்படுத்திலாம் சேரல. ஆனா அவன் அங்கேயும் அங்க இருக்கான். அவனை பாக்குறதுலயே எனக்கு சந்தோஷம் இருந்தது. அதனால அவனை பார்த்தே நான் மனம் மகிழ்ந்து கொண்டிருந்தேன். அதே போல இந்த என்னுடைய துன்பத்தை களையவில்லை என்றாலும் அவன் இந்த ஊர்லயே இருந்தான், அது நல்லா இருந்தது. ஆனா இப்ப அவன் ஊர்ல இல்ல, பிரிஞ்சு போயிருக்கான். அதனால இந்த ஊரே எனக்கு இனிமை இல்லாததாக ஆகி இருக்கிறது. அதனால இந்த ஒரு முலை அறுத்து திருமா உண்ணி அப்படிங்கிற கண்ணகி பற்றிய குறிப்பு மாதிரி இது வருது. இது கண்ணகி தான் அப்படின்னு உரையாசிரியர்கள் சொல்றாங்க. ஆனா இது கண்ணகி தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கால பொருத்தம் வராது. இப்ப மருதம் வந்து இப்போ நற்றிணை வந்து எழுதப்பட்ட காலம் வேற, சிலப்பதிகாரம் எழுதப்பட்ட காலம் வேற. இது இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு பாரிய தூரம் இருக்கு இல்லையா? அப்போ இது வந்து ஒரு நாட்டார் வழக்காக இருந்த கதை தான் பின்னாடி சிலப்பதிகாரம் ஆயிற்று அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த கதையை வந்து வேட்டுவர்கள் வந்து சொல்றாங்க. அதன் மூலமாக சிலை எடுப்பதன் மூலமாக அந்த கதையை வந்து மன்னன் கேட்டறிகிறான் அப்படின்னு நம்ம சிலப்பதிகாரத்திலே படிச்சிருக்கோம். அதனால இந்த திருமா உண்ணியை பற்றிய கதை நீண்ட நெடுங்காலமாக வாய்மொழி வழக்காக தமிழகத்துல வழங்கி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த பாட்டு மூலமா புரிஞ்சுக்கலாம். இது கண்ணகி இல்ல, பின்னாடிதான் அவ அந்த சிலப்பதிகாரத்துல அவ கண்ணகி ஆகிறா. ஆனா இது வந்து திருமா உண்ணி, ஒரு முலை இழந்த திருமா உண்ணி. அப்போ அந்த திருமா உண்ணியினுடைய துயரத்தை பாக்குறவங்க பார்த்துட்டே போவாங்க, அவ்வளவுதான். ஆனால் அவள் என்ன துயரம் படுகிறாள் என்பதை அவளை நெருங்கி அவளை அன்புடையவர்கள் தான் அறிந்து கொள்ள முடியும். அது போல பரத்தியாகிய என்னுடைய துன்பத்தை உணர்ந்து கொள்பவர்கள் யாரும் இல்லையே அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. சோ அழகான வேற வேற குறிப்புகள் இருக்கக்கூடிய ஒரு பாடல். துணி தீர் கூட்டமொடு துண்ணாராயினும் இனிதே காணுனர் காண்பொழி வாழ்தல்.
கண்ணுறு விழுமம் கைபோல் உதவி நம் உரு துயரம் களையாராயினும் இன்னாது அன்றே அவர் இல் ஊரே. எரிமருள் வேங்கை கடவுள் காக்கும் குருகு ஆர் கழனியின் இதனத்து ஆங்கன் ஏதிலாளன் கவலை கவற்ற ஒரு முலை அறுத்த திருமா உண்ணி கேட்டோர் அனையராயினும் வேட்டோர் அல்லது பிறர் இன்னாரே. பாக்குறவங்க எல்லாம் கவலைப்படுறா அப்படின்றத தெரிஞ்சுப்பாங்களே ஒழிய அவள் மேல் உண்மையாக அன்புடையவர்களுக்கு தான் அவள் என்ன கஷ்டப்படுறா அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். இது காதல் பரத்தினுடைய கூற்று. அது போல திருமா ஒரு முலை அறுத்த திருமா உண்ணி ஒரு மரத்துக்கு நின்ன போது சில பேர் பார்த்துட்டு போனாங்க, சில பேர் உண்மையான அன்புடையவர்கள் கவலைப்பட்டார்கள். அது போல என்னை பார்த்து இப்போ கவலைப்படுறவங்க யார் இருக்காங்க, என்னுடைய துன்பத்தை துடைக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றான். துணி தீர் கூட்டமோடு துண்ணாராயினும். துணினா வந்து ஊடல், கொஞ்சமா ஊடல் ஊடிக்கிறது. புலவி துணி இதெல்லாம் வந்து துணி அப்படிங்கிறது கொஞ்சமா அல்லது புலவினுடைய நீட்டித்த வடிவம் அப்படி எடுத்துக்கலாம். அப்படி நான் ஊடல் கொண்ட போது அதை ஊடலை, அதாவது ஊடல் எதுக்கு கொள்றது அப்படின்னா அந்த ஊடலை தீர்த்து அவன் கூடலுக்கு வருவான் அப்படிங்கிற அந்த இனிமைக்காக தான். ஆனா இங்க அப்படிலாம் அவன் என்ன செய்யல. நான் ஊடல் கொண்டால் என்ன அப்படியே அவன் விட்டுட்டு போயிட்டான். துணி தீர் கூட்டமோடு துண்ணாராயினும், அதற்காக நெருங்கி வந்து அந்த ஊடலுக்கு அப்ப மதிப்பே கிடையாது. கோவப்பட்டா அதுக்கு சமாதானம் பண்ணாதானே அந்த கோவத்துக்கு மதிப்பு, இல்லைன்னா என்னத்துக்கு கோவத்துக்கு மதிப்பு இருக்கு, ஒண்ணும் கிடையாது. அப்ப என்னுடைய ஊடலை அவன் ஒண்ணும் சமாதானம் செய்ய வரல. இனிதே காணுனர் காண்புழி வாழ்தல். சரி பரவாயில்ல, அவன் அப்படிலாம் சமாதானப்படுத்தலைன்னா கூட ஒன்னும் கஷ்டம் இல்லை, அவன் எங்கேயோ என் கண்ணு முன்னாடி இருக்கான், அவனை பார்த்துட்டு வாழறேன், அதுவே எனக்கு இனிமையுடையதாக இருந்தது. அப்படியாவது நான் இருந்தேன். ஆனா கண்ணுறு விழுமம் கை போல் உதவி, கண்ணில் தூசி விழுந்தால் கை எப்படி உடனடியாக வந்து உதவி செய்யுமோ அது போல செய்யாமல் நம் ஊரு துயரம் களையாராயினும், எனக்கு வரக்கூடிய துயரங்களை அவன் களையவில்லை என்றாலும் கூட அவன் இந்த ஊர்லயே இருக்கான் அப்படிங்கிறதாவது எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. இன்னாதன்றே அவரில் ஊரே. இப்ப அவன் ஊர்ல இல்ல, அதனால அவன் வந்து என்னுடைய துயரத்தை எல்லாம் ஒன்னும் போக்கல, ஆனால் அவன் இந்த ஊர்ல இருக்கான் அப்படிங்கறதே எனக்கு ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. அதுவும் இப்ப எனக்கு இல்ல. எரிமருள் வேங்கை கடவுள் காக்கும் குருகு ஆர் துழனியின் இதனத்து ஆங்கன். குருகு ஆர் துழனியின், குருகு பறவைகள் ஒலிக்கக்கூடிய வயல்வெளி ஓரமாக இருக்கக்கூடிய எரிமருள் வேங்கை, எரியை போல தீ போல தீ மருண்டது போல பூக்களை பூக்கக்கூடிய வேங்கை மரங்கள். இது மஞ்சள் கலர்ல வரும்போது நெருப்பு மாதிரிதான் தெரியும், சிகப்பு மட்டும் இல்ல மஞ்சள் நெருப்பு மாதிரிதான் தெரியும். சோ குறுகு ஆர்த்துழனின் இதரத்து ஆங்கன் ஏதிலாளன் கவலை கவற்ற ஒரு முலை அறுத்த திருமாவுனி. அந்த பறவைகள் கெச்சட்டம் இடுகின்ற வயல்வெளி ஓரமாக இருக்கக்கூடிய கடவுள் உரைகின்ற அந்த வேங்கை மரத்தினுடைய கீழே வந்து ஒரு முலையை அறுத்த திருமா உண்ணி ஆகிய அவள் வந்து நின்ற போது பலர் பார்த்தார்கள். அவள் வந்து கவலையோடு அப்படி கண்ணீரோடு நிற்பதையும் ஒரு முலை இழந்து நிற்பதையும் பலர் பார்த்தார்கள். ஆனால் அவள் மேல் அன்பு கொண்டவளுக்கு தான் அந்த துயரம் என்னன்றது புரியும். மற்றவர்களுக்கு அது ஒரு பார்வை காட்சி, அவ்வளவுதான். கேட்டோர் அணையர் ஆயினும் அப்படியா அப்படின்னு என்ன செய்தி, என்ன எதுக்கு நிக்கிறாய்வ அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டவங்க எவ்வளவு பேர், நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் அவளுடைய துயரத்தை உணர்ந்து கொண்டவர்கள் ஒரு சிலர் தான். வேட்டோர் அல்லது பிறர் இன்னாரே. வேட்டுனா வேண்டுதல். அதை அந்த அன்பை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று, அந்த துன்பத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உண்மையான அன்போடு அணுகி கேட்பவர்கள். அவங்களுக்கு தான் அவளோட துன்பம் புரியுமே ஒழிய மற்றவங்களுக்கு அது புரியாது அப்படின்னு தன்னையே சொல்லிக்கிறா அவர். இப்போ தலைவிக்கு தெரியும். இப்ப தலைவிக்கு வருத்தம்னா காதற் பரத்தைக்கும் எவ்வளவு வருத்தம் இருக்கும் அப்படின்னு தலைவிக்கும் தெரியும். அதனால தலைவியினுடைய பாங்காக இருக்கக்கூடிய வாயில்களை கிட்டக்க போய் இவ வந்து இதெல்லாம் சொல்றான். தலைவிக்கு எவ்வளவு துன்பம் இருக்கோ கிட்டத்தட்ட அதே அளவு துன்பம் எனக்கும் இருக்கிறது. ஆனால் அவன் என்னுடைய ஊடலையும் தீர்க்கலை, என்னுடைய துன்பத்தையும் அவன் தீர்க்கவில்லை. ஆனாலும் அவன் இருக்கான், இங்கதான் இருக்கான் அப்படின்னு அவனை பார்த்து கொண்டே வாழ்தலாவது எனக்கு கொஞ்சம் இனிமையுடையதாக இருந்தது அப்படின்னு சொல்றான். ரொம்ப ஒரு அவலமான ஒரு குரல் இது. ஏன்னா தலைவியினுடைய குரலும் துன்பத்தை ஒலிக்கும், பிரிவு துன்பத்தை சொல்லும் அப்படின்னா கூட அவளுக்கு ஏதோ ஒரு கேரண்டி இருக்கு லைஃப்ல. அந்த வாழ்க்கையை பற்றின ஏதோ ஒரு கேரண்டி இருக்கு. ஒண்ணு குழந்தைங்க இருப்பாங்க, இல்ல தோழி இருப்பா, ஏதோ ஒண்ணு வீட்டினுடைய அமைப்புன்னு ஒண்ணு இருக்கும். ஆனா இந்த காதல் பரத்தைக்கு அப்படி எதுவுமே கிடையாது. அவனா வந்தாதான் உண்டு, அவன் வரல வேற எங்கேயாவது போயிட்டான்னா ஒண்ணும் கிடையாது. அதுவும் காதல் பரத்தை அப்படின்னும் போது அவனுக்கு மட்டுமே கட்டுப்பட்டு வாழ்பவள், திருமணம் செய்து கொள்ளாமல் கூடவே வச்சிருக்கிற மாதிரி, அவ்வளவுதான். வேற யாரையும் நாடியும் போக முடியாது, போக மாட்டான். அது காதல் பரத்தை. காமக்கிழத்தி வேற, காதல் பரத்தை வேற. பரத்தை தான், ஆனா காதலுக்குரியவள், அதனால அவனோடு மட்டும் இருப்பவள். அப்போ இன்னும் துன்பம் மிகுதியானதுதான். சோ இந்த பாடல் வந்து வித்தியாசமான ஒரு குரலை, துன்பம் தோய்ந்த ஒரு பெண்ணினுடைய குரலை நமக்கு காட்டுது. எந்த விதமான உரிமையும் இல்லாத, எந்த விதமான வாழ்க்கைக்கான அங்கீகாரமோ உறவுக்கான அங்கீகாரமோ இல்லாத ஒரு பெண், அவளுடைய துன்பத்தை ரொம்ப அழகா இருக்கு. அப்புறம் நாட்டார் வழக்காக எப்படி கண்ணகியினுடைய கதை முற்காலத்திலேயே பரவி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது சான்று. ஏன்னா இதை நம்ம கண்ணகி அப்படின்னு எடுத்துக்க முடியாது. கண்ணகி சிலப்பதிகாரத்துல அவ கண்ணகி ஆகிறா, அதுக்கு முன்னாடி அவ திருமா உண்ணி தான், அதே கேரக்டர் தான் பின்னாடி கண்ணகி ஆகுது திருமா உண்ணி. இப்ப திருமா உண்ணி தான் வாய்மொழி வழக்குகள்ல இருந்த ஒரு கதையா இருந்திருக்கணும். பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆய்வாளர்கள், ஒரு செவ்வியல் இலக்கியத்துல இருக்கிறது வந்து நாட்டார் வழிபாட்டுக்குள்ள வராது, நாட்டார் கதைகளுக்குள்ள வராது, அது வேற இது வேறதான், ரெண்டு தனித்தனிதான். ஆனால் நாட்டார் வழக்காற்றுகளில் இருக்கக்கூடிய செய்திகள் செவ்வியல் இலக்கியமாக மாறக்கூடும், செவ்வியலாக பின்னாடி மாறலாம். இப்ப கண்ணகி கதை அப்படிதான், நாட்டார் வழக்காக இருந்த கதை தான் பின்னாடி ஒரு செவ்வியல் இலக்கியமாக சிலப்பதிகாரமாக மாறுகிறது. இப்ப ராமாயணம் மகாபாரதம் எல்லாமே அப்படிதான்.
நிறைய நாட்டார் கதைகள் தான் உள்ள போய் கிளைக்கதைகளாகவும் செவ்வியல் இலக்கியமாக மாறி இருக்கிறது. சோ இப்படில இருந்து உள்ள போகுமே ஒழிய அங்கிருந்து இங்க உள்ள வராது. செவ்வியல் இலக்கியத்திலிருந்து நாட்டார் இலக்கியத்துக்கு வராது. இப்ப நாட்டார் வழிபாடுகள், நாட்டார் கதைகள் எல்லாமே வந்து அது தனியான ஒரு துறை. அதுல இருந்து செவ்வியல் இலக்கியத்துக்கு போகும். அதை கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு புலவன் அல்லது ஒரு கவிஞன் அல்லது ஒரு எழுத்தாளன் அதை வந்து தன்னோட கதைக்குள்ள வைக்கிறான், அவ்வளவுதான். சோ அப்ப இது இங்க இருந்துதான் அங்க போகுது. சோ மூத்தது வழி வழியாக வருவது எதுன்னு பார்த்தா அது நாட்டார் கதைகள் தான். அதுல இந்த திருமா உண்ணி அப்படிங்கிறவள் ஒரு முலை இறந்ததாகவும் அவள் வருத்தப்பட்டு நின்றதாகவுமாக இருக்கக்கூடிய நாட்டார் கதை காலம் காலமாக தமிழகத்துல இருந்திருக்கு. அப்புறம் அது ஒரு செவ்வியல் இலக்கியமாக மாறி கண்ணகியாக நின்றவுடன் அது முழுமையான கண்ணகியினுடைய கதையாக அது மாறிவிட்டது. அவ்வளவுதான், அப்படிதான் எடுத்துக்கணும். அந்த குறிப்புகளை தரக்கூடிய ஒரு நல்ல பாடலாக இது நம்ம எடுத்துக்கலாம். மதுரை மருதன் இளநாகனார் இதை எழுதியிருக்கார். சாரி, சரி, பாட்டை ஒரு தடவை படிச்சிருவோம். துணி தீர் கூட்டமோடு துண்ணாராயினும் இனிதே காணுனர் காண்புழி வாழ்தல். இனிதே காணுனர் காண்புழி வாழ்தல். கண்ணுறு விழுமம் கைபோல் உதவி நம்முறு துயரம் களையாராயினும் இன்னாதன்றே அவர் இல் ஊரே. எரிமருள் வேங்கை கடவுள் காக்கும் குருகு ஆர் கழனியின் விதனத்து ஆங்கன் ஏதிலாளன் கவலை கவற்ற ஒருமுலை அறுத்த திருமாவுண்ணி கேட்டோர் அணையராயினும் வேட்டோர் அல்லது பிறர் இன்னாரே. சரி, அடுத்த பாட்டு போலாம். அடுத்த பாட்டு குறிஞ்சித்திணை. ரொம்ப அழகான ஒரு பாடல். ஏன் நீ வந்து எப்ப பாரு அவனோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க, ஊடல் ஏன் கொள்ளுகிறாய்? அதான் இப்ப வந்துட்டான்ல, அவன் இல்லாத போது அவன் இல்ல இல்லைன்னு கவலைப்பட்ட, இப்போ அவன் வந்துட்டான்ல, வந்த உடனே அவனோடு கூடியிருத்தல் தானே நடம், மாறாக நீ வந்து ஏன் இப்ப அவனோட சண்டை போடுற அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு வந்து என்னோட வேற எங்கேயோ இருந்த என்னோட கோவத்தை எப்படி நான் தீர்த்துக்கிறது? வேற பல கோவங்கள் இருந்தது அவன் மேல இருக்கு எனக்கு இல்லையா? லேட்டா வந்தான், அல்லது ரொம்ப காலம் தாழ்த்தி வந்தான், இல்லை இந்த மாதிரி என்னை விட்டுட்டு போனான், இல்ல பரத்தையர் பிரிவை முன்னாடி முன் காலத்துல அவனுக்கு அது இருந்தது அப்படிங்கிற மாதிரியான கோவத்தெல்லாம் நான் எப்படி தீர்த்துக்க முடியும்? ஒரு புலியும் யானையும் பொருதும் போது புலி ஓடி போச்சு அப்படின்னா அந்த வேங்கைக்கு வந்த கோபம் இருக்கு, அந்த யானைக்கு கோபம் இருக்கு, அது புலியை தாக்க போகுது, புலி ஓடிடுச்சு அப்படின்னா இப்ப அந்த யானைக்கு இருக்கிற கோபம் இருக்குதானே, அதை எங்கேயாவது கட்டுப்படுத்தி தானே ஆகணும். அப்ப அது எங்க போய் எங்கேயாவது ஒரு மரத்து மேல மோதும் இல்ல. அது போல எனக்கு ஊடல் எல்லாம் எதுவும் இல்லை, அவன் மேல உதவி இருக்கு, கோபம் எல்லாம் இல்லை. ஆனால் அப்படி ஊடினால் அவன் இன்னும் என்னை சமாதானம் செய்து இன்னும் ஒரு அன்போடு என்னை கூடுவான் அல்லவா, அதற்காக நான் அவனோடு ஊடுறேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி தலைவி சொல்றான். ஏன் ஊடல் வந்து கூடுதலை இன்னும் மிகுதியாக ஆக்குவிக்கக்கூடிய ஒன்றுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இசைப்பட வாழ்வர் செல்வம் போல காண்தொறும் புலியும் கதழ்வாய் வேழம் இருங்கேழ் வயப்புலி வெறீஇ அயலது கருங்கால் வேங்கை ஊறுபட மரளி பெரும் சினம் தனியும் குன்ற நாடன் நனி பெரிது இனிய நாயினும் துணி படர்ந்து ஊடல் உருவேன் தோழி நீடு புலம்பு சேன் அகல நீக்கி புலவி உணர்த்தல் வன்மையானே. கபிலருடைய பாடல்.
இசைப்பட வாழ்வர் செல்வம் போல, வாழ்பவர் செல்வம் போல காண்தோறும் பொலியும் கதழ்வாய் வேழம். கதல்னா பெரிய வாயை உடைய, பிளவுபட்ட பெரிய வாயை உடைய வேழம் யானை. ரொம்ப அழகான வரி. இசைப்பட வாழ்பவர் செல்வம் போல, புகழோடு வாழ்பவர்களுடைய செல்வம் எப்படி பார்க்க பார்க்க நன்றாக இருக்குமோ அது போல காண்தோறும் பொலியும் கதழ்வாய் வேழம். பார்க்க பார்க்க யானையை பார்க்க பார்க்க ஆசையா இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அது சொல்லுவாங்க யூஸ்வலாவே, ஒரு 3-4 விஷயங்கள் உலகத்துல சலிக்கவே சலிக்காது, பார்த்து கொண்டே இருக்கலாம் அப்படிங்கிறது வந்து கடல் அலை, ஒரு குழந்தையினுடைய விளையாட்டு, யானை, இதெல்லாம் எவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருந்தாலும் சலிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க அழகா அதை எழுதியிருக்கார் கபிலர். காண்தோறும் பொலியும் கதழ்வாய் வேழம். காண்தோறும் பொலியும், பார்க்க பார்க்க இன்னும் அது அழகாகுது. அது அழகா இருக்கிறதுனால நம்ம பார்க்கல, நம்ம பார்க்க பார்க்க அது ஒவ்வொரு பாட்டும் அது வேற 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 மாதிரி கோலம் காட்டிக்கொண்டே இருக்கிறது. காண்தோறும் பொலியும், பார்க்கும் போதெல்லாம் அது இன்னும் அழகாகுது. ரொம்ப அழகான வரி இல்ல இது. காண்தோறும் பொலியும் கதழ்வாய் வேழம். இருங்கேழ் வயப்புலி வெறி, அது வலிமை மிகுந்த புலியோடு போரிட வேண்டும் என்று வேகமாக வருகிறது. ஆனா புலி இப்ப இங்க ஓடி போயிடுச்சு. அப்போ இப்ப வேகமா வந்த கோவத்தை என்ன பண்றது? வந்துருச்சு இல்ல, கோபம் வந்துருச்சு இல்ல, புலியை அடிக்கணுங்கிற வேகத்தோட வருது, அந்த கோபம் இருக்கு. அப்ப அது என்ன பண்ண முடியும்? பொண்ணு பெரும் சினம் தனியும் குன்றநாடன். அப்ப என்ன பண்ணுது அப்படின்னா, கருங்கால் வெங்கை ஊறுபட மருளி, கருமையான வைரம் பாய்ந்த வேங்கை மரத்தினுடைய கிளைகளில் போய் மோதி அது தன்னுடைய ஒரு கோபத்தை வேற எங்கேயாவது டிரான்ஸ்பர் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா அப்படியே போய் நின்றுட முடியாது. அதனால அங்க கதழ்வாய் அந்த பேர் என்ன, வைரம் பாய்ந்த அந்த வேங்கை மரத்தை போய் முட்டி மோதி தன்னுடைய கோபத்தை அது தணித்துக் கொள்கிறது. அது போலதான் நானும், எனக்கு கோபம் வேற வேற ஏதோ கோபம் எல்லாம் இருக்கு, இப்ப இல்ல, இப்ப வந்துட்டான், இனிமையுடையவனாக இருக்கிறான், அவன் நம்மோடு பலகாலம் கூடியிருந்த இன்பத்தை தந்தவன், அதெல்லாம் எனக்கு மறக்கல, அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு. நனி பெரிது இனியன், நனி பெரிது இனியன் இல்ல, நனி பெரிது இனியன், அவன் ரொம்ப நல்லவன், ரொம்ப சிறப்பானவன் எல்லாம் எனக்கு தெரியும். ஆனா எனக்கு வேற வேற கோபங்கள்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் எங்க போய் நான் தீர்க்கிறது? இப்ப இப்படிதானே இப்பதானே தீர்த்துக்க முடியும், அதனால இப்ப தீர்த்துக்கிறேன் அப்படிங்கிற அழகான பாட்டு தான் இல்லையா. துணி படர்ந்து ஊடல் உருவேன் தோழி. அப்ப முன்னாடி பாட்டுலயும் துணி வந்தது, இந்த பாட்டுலயும் துணி வந்திருக்கு. ஒருவேளை இப்படிதான் அதை வந்து நற்றிணை பாடல்களை அடுக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பெரும்பாலான பாடல்களை பார்த்தோம்னா முதல் பாடல்ல வரக்கூடிய, முந்தைய பாடல்ல வரக்கூடிய ஏதாவது ஒரு வார்த்தையோ ஏதோ ஒரு வரியோ அடுத்த பாடல்லையும் வரும். அந்த மாதிரிதான் ஒரு அடுக்குமுறையே வச்சிருக்காங்க. இந்த முதல் பாடலையும் துணி வந்தது. துணி படர்ந்து ஊடல் உருவேன் தோழி நீடு புலம்பு சேன் அகல நீக்கி புலவி உணர்த்தல் வன்மையானேன். அப்படி ஊடல் கொண்டேன் என்றால் அவன் என்னை சமாதானப்படுத்தி இன்னும் சில காதல் வார்த்தைகளை சொல்லி என்னை கூட வருவான். அப்ப அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரியான ஊடல் கொள்கிறேன் ஒழிய எனக்கு அவன் மேல கோபம் எல்லாம் ஒண்ணு இருக்கு, பழைய கணக்கு தீர்க்க வேண்டிய கோபங்கள்லாம் இருக்கு. ஆனால் இப்போ அவன் சிறப்புடையவன் என்பது எனக்கும் தெரியும் தான். இப்போ ஊடலின் காரணமாக வரக்கூடிய கூடல் இன்னும் சிறப்புடையது என்பதனால நான் ஊடிக்கொள்கிறேனே, அதனால என்ன இப்போ அப்படின்னு சொல்லி கேட்கிறான். இது ஒரு அழகான பாட்டு தான்.
இசைப்பட வாழ்பவர் செல்வம் போல காண்தொறும் புலியும் கதழ்வாய் வேழம் இருங்கேழ் வயப்புலி வெறீஇ அயலது கருங்கால் வேங்கை ஊறுபட மரளி பெரும் சினம் தணியும் குன்றநாடன் நனி பெரிது இனியனாயினும் துணி படர்ந்து ஊடல் உருவேன் தோழி நீடு புலம்பு சேன் அகல நீக்கி புலவி உணர்த்தல் வன்மையானே. அதனால புலவி இருந்தால் நல்லதுதானே, கூடலுக்கான இன்னும் அதிகமான கூடலுக்காக தான் நான் அதை செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். தலைமகள் வாயில் மறுத்தது. தோழியே வாயிலாக வந்திருக்கிறாள். அவர்கிட்ட வந்து போ போ பரவாயில்ல, கொஞ்ச நேரம் நான் ஊழல் தான் கொள்றேன், இப்ப என்ன போ அப்படிங்கிறான். அதான் இந்த பாடல். அடுத்த பாட்டும் தனிமைதான். ஆனா சொன்னவன் வரல. முந்தின பாட்டுல சொன்னவன் வந்துட்டான், வந்ததுக்கு அப்புறமா சண்டை. ஆனா இங்க சொன்னவன் வரவே இல்லை இன்னும். அவன் சொன்ன கார்காலம் எல்லாம் வந்தாச்சு, இன்னமும் வரலை. ஏதோ இப்ப வந்துருவான், சரியாயிடும், நான் வந்து அவனோடு கூடி மகிழலாம் என்று நினைத்து இவ்வளவு நாள் ஆற்றி இருந்தேன். இப்ப வரமாட்டான் போல இருக்கு. நான் இன்னும் எத்தனை காலம் இந்த தனிமையோடு போராடி கொண்டிருப்பதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி தலைவி சொல்றான். ஞாயிறு ஞான்று கதிர் மழுங்கின்றே எல்லியும் பூவி கொடியின் புலம்படைந்தன்றே வாவலும் வயிந்தொறும் பறக்கும் சேவலும் நகைவாய் கொளியி நகைதொறும் நகுதொறும் விழிக்கும் ஆயா காதலோடு அதற்பட தெளித்தோர் கூறிய பருவம் கழிந்தன்று பாரிய பராரை வேம்பின் பழுசினை இருந்த குறார் கூகையும் இரா இசைக்கும் ஆனா நோயட வருந்தி இன்னும் தமியன் கேட்குவன் கொல்லோ பரியறை பெண்ணை அன்றிற் குரலே. ஒரு மாலை நேரம், சூரியன் மறைந்து இரவு தோன்றக்கூடிய அந்த கால நேரத்துல என்னென்னலாம் நடக்கும், சுத்தி என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கறத அழகா சொல்றான். அது வந்து நம்ம ஒரு நெருக்கமான வீடுகள் இருக்கக்கூடிய நகர்ப்புறங்கள்ல அந்த மாதிரி மாலை வருவதை நம்ம பார்க்க முடியாது. ஒரு கொஞ்சம் மலைப்பாங்கான இடத்துல, தனிமையான வீடுகள் இருக்கக்கூடிய இடத்துல மாலை கொஞ்சம் கொஞ்சமாக சூரியன் மறைந்து அப்படியே இருள் சூழக்கூடிய நேரம், அந்த பறவைகளுடைய ஒலிகள் வேற வேற ஒலிகள் கேட்பது, பறவைகள் கூடடைவது, அப்புறம் துணையை அழைக்கக்கூடியது, வௌவால் பறக்க ஆரம்பிப்பது. பெரும்பாலும் பறவைகள் எல்லாம் போய் அடையிற நேரத்துல வௌவால் பறக்க ஆரம்பிக்கும். பறவை மாதிரியே இருக்கும் பார்ப்பதற்கு, ஆனா வௌவால் இங்கேயும் அங்கேயுமா பறந்துட்டு இருக்கும். நம்ம நேரம் பார்த்தா அது காக்கா மாதிரி தெரியும், ஆனால் காக்கா இல்ல, வௌவால் வந்து பறக்கும். பறவைகள் போய் கூட அடைஞ்சிடும், ஆனா வௌவால் பறக்க ஆரம்பிச்சிடும். இரவு நேரத்துல இரவு உண்ணி பழந்தின்னி வௌவால்கள் பறக்க ஆரம்பிக்கும். அப்புறம் தன்னுடைய துணையோடு இருக்கக்கூடிய பறவைகள் குரல் எழுப்பி தன் துணையை அழைக்க ஆரம்பிக்கும் இரவு நேரத்துல, நாக்டர்னல் அந்த இதுல இருக்கக்கூடியவையெல்லாம். அப்ப இதெல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே உட்காந்துருக்கா. இப்போ அவன் வந்திருந்தான்னா என்ன ஆயிருக்கும்? அவன் வந்திருந்தான்னா வந்து தன்னுடைய தனிமை போயிருக்கும். அதனால வந்து அந்த அந்த துன்பத்துல இருந்து நீங்கி இருக்கலாம். ஆனா இப்ப வந்து அவன் வரல. அதனால நான் இந்த குரல்கள் எல்லாம் கொண்டு நான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றான். ஞாயிறு ஞான்று கதிர் போய் மறைந்து விட்டது. எல்லியும் பூவி கொடியின் புலம்படைந்தன்றே. இரவு நேரம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, பூவி கொடியின் புலம்படைந்தன்றே. பூக்கள் எல்லாம் விழுந்துருச்சுன்னா அந்த கொடி எப்படி தனிமையா இருக்கும் இல்லையா, அது போல இரவு நேரம் தனிமையுடையதாக ஆயிடுச்சு. அழகான ஓமை இல்லையா? பூவி கொடியின் பூக்கள் எல்லாம் இருக்கும்போது கொடி ஒரு அழகா இருக்கும். அந்த பூக்கள்லாம் விழுந்துருச்சுன்னா கொடி ஒரு மாதிரி ஒரு ஒரு சோபை இழந்திருக்கும். அது போல இங்க சூரியன் போயிட்டதுனால ஒரு ஒரு நாளாகிய கொடிக்கு சூரியன் தான் பூ. அப்ப அந்த சூரியன் போயிட்ட பிறகு அந்த கொடி ஒரு எப்படி ஒரு வாவலும் வயிந்தோறும் பறக்கும். உடனே பறவைகள்லாம் கூட அடைஞ்ச நேரம் இரவு நேரம் வந்த உடனே வௌவால் அங்கே இங்கேயுமா பறக்க ஆரம்பிச்சிருச்சு. நகைவாய் கொழியி நகுதோறும் விழிக்கும் சேவலும். சேவல் தான் சேவல் தன்னுடைய பெடையை அழைப்பதற்கான குரலை சிரிப்பது போல அழைக்கிறது. ஏதோ ஒரு பறவையினுடைய குரல் இது, சிரிக்கிறது போல அழைக்குது. அதற்பட தெளித்தோர். இந்த நேரத்துல வந்துருவேன், இந்த மாதிரி இந்த காலத்துல வந்துருவேன் என்று சொல்லி அதர், அதர் அப்படின்னா வழி, வேற ஒரு வழியில சென்ற என்னுடைய காதலர் இன்னமும் திரும்ப வரல. கூறிய பாரிய பராரை வேம்பின் படுசினை இறந்த குரார் கூகையும் இராயிசைக்கும். பராரை பெரிய அகன்ற அடிப்பகுதியை உடைய வேப்ப மரத்தில் இருந்த கிளைகளில் இருக்கக்கூடிய குரார் கூகையும் இராயிசைக்கும். கூகையும் இரவு நேரத்தில் ஒலி எழுப்ப ஆரம்பித்து விட்டது. அழகான கூகை, நல்லா அழகா இருக்கு. அந்த ஆந்தையை பார்த்தாலே அழகு. அந்த ஆந்தைங்கிறத பேரை விட கூகைங்கிற பேர் தான் ரொம்ப அழகா இருக்கு அதுக்கு. கூகையும் இரா இசைக்கும். இரவுக்கான பாடல்களை அது பாட ஆரம்பித்து விட்டது. இரவு நேரத்துல தான் அது நாக்டர்னல் தானே, அது வந்து பாட ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஆனால் நான் வருந்தி இவ்வளவு நேரமாக நாளாக காத்திருந்தேன். சரி அவன் வந்துருவான் அப்படின்னு நினைச்சு அதை பொறுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்ப அவன் வரல. இதெல்லாம் கேட்கும் போது இந்த இரவு முழுக்க நான் இந்த ஓசைகள் எல்லாம் கேட்டுக்கொண்டே அமர்ந்திருக்க வேண்டுமா? தமியன் கேட்குவன் கொல்லோ. தனியாக உட்கார்ந்து இந்த ஓசைகள் எல்லாம், அந்த வாவல் பறக்கிறது, குரால் இசைப்பது, சிரிப்பதை போல சேவல் தன்னுடைய பிழையை அழைப்பது, இப்படி எல்லா குரலையும் கேட்டுக்கொண்டு பரியறை பெண்ணை அன்றில் குரலே போராதற்கு தன் துணையை விட்டு பிரியாததாகி அன்றில் பறவை அந்த மரத்துல அன்றில் குரலுள்ள கேட்கும் போது எப்படி அவை இரண்டும் ஒன்றாகவே இருக்கின்றனவை அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எழுகிறது. அது போல நான் என் தலைவனோடு இல்லை. அப்புறம் வௌவால் பறக்கக்கூடியது, சேவல் தன் படையை அழைப்பது, இப்படி எல்லா ஓசைகளையும் இரவு முழுக்க ஓசைகளாகவே இருக்கிறது. நம்ம முன்னாடி குறுந்தொகையில பார்த்திருக்கோம், மலை மேல இருந்த நொச்சிப்பூ உதிரும் ஓசை அது ஷார்ப்பாயிடுது. அப்ப வந்து எல்லா ஓசைகளும் உங்களுக்கு கேக்குது. தன்னுடைய தனிமை துயரை இவை மிகுவிப்பனவாக இருக்கின்றனவே என்று சொல்லி அவள் வருந்துகிறாள். அதான் இந்த பாட்டு. கிடங்கில் காவிதி கீரங்கண்டனார் எழுதிய பாடல். சரி. ஞாயிறு ஞான்று கதிர் மழுங்கி பூவி கொடியின் புலம்படைந்தன்றே. முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சேன். இருக்கா?
இருக்குங்க இருக்குங்க.
ஏன் தெரியல, கட் ஆயிடுச்சு. சரி, ஓகே, அவ்வளவுதான்.
ஆ
பாட்டை ஒரு தடவை படிச்சு அவ்வளவுதான்.
ஆ சரி, சரிங்க.
ஞாயிறு அன்று கதிர் மழுங்கின்றே எல்லியும் பூவி கொடியின் புலம்படைந்தன்றே வாவலும் வயிந்தொறும் பறக்கும் சேவலும் நகைவாய் கொளியி நகுதொறும் விழிக்கும் ஆயா காதலோடு அதற்படத் தெளித்தோர் கூறிய பருவம் கழிந்தன்று பாரிய பராரை வேம்பின் படுசுனை இருந்த குறார் கூகையும் இரா இசைக்கும் ஆனா நோயட வருந்தி இன்னும் தமியன் கேட்குவன் கொல்லோ பரியறை பெண்ணை அன்றில் குரலை. இந்த மரத்தில் இருக்கக்கூடிய அன்றில் பறவையினுடைய குரலை நான் கேட்டுக்கொண்டு தனித்து இருக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லி அவள் வருந்துகிறாள். பூக்கள் உதிர்ந்த கொடி போல இரவு அப்படிங்கிறதா இந்த பாட்டில் இருந்த ஒரு அழகான தொடர். சரி, மீதி பாடலை அடுத்த வகுப்புல பார்க்கலாம். பை.